السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தென்காசி மாவட்டம் முதலியார்பட்டி கிளை சார்பாக ஏகத்துவ தந்தை இப்ராஹிம் நபி அழகிய முன்மாதிரி என்ற செயல் திட்டத்தின் கீழ் இப்போது இங்கே நல்லொழுக்க பயிற்சி முகாம் ஆரம்பமாக இருக்கின்றது. இந்த இனிமையான வேளையில் இறையச்சம் என்ற தலைப்பின் கீழ் பேச பணிக்கப்பட்டுள்ளேன். இறையச்சம் என்ற இந்த வார்த்தை நாம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய பிரச்சாரங்கள் எங்கெல்லாம் ஒலிக்கப்படுகின்றதோ அங்கெல்லாம் நாம் செவியேற்றுக் கொண்டுதான் இருக்கின்றோம். இந்த இறையச்சம் என்ற இந்த வார்த்தை நாம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் செவியேற்றாலும் ஒவ்வொரு நேரங்களிலும் இந்த இறையச்சத்தை பற்றி சொல்ல வேண்டிய தேவைகள் நமக்கு ஏற்பட்டுக் கொண்டே இருக்கின்றது. பொதுவாக இறையச்சம் என்றால் என்ன, இறைவனுக்கு நாம் ஏன் அஞ்ச வேண்டும் என்ற விஷயத்தை நாம் சரியான முறையில் தெரிந்து கொண்டோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை முறைகளை இறைவனுக்கு அஞ்ச வேண்டிய அடிப்படையை நாம் அமைத்துக் கொள்வோம். இதற்கு அடிப்படையான காரணம் இறைவனை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்விற்கு நாம் எதற்கு அஞ்ச வேண்டும்? இறையச்சம் என்றால் நாம் ஏற்றிருக்கக்கூடிய இறைவனுக்கு, ரப்புல் ஆலமீனுக்கு நாம் அஞ்சி பயந்து வாழ வேண்டும் என்பதுதான் அதனுடைய பொருள். அல்லாஹ்வுக்கு நாம் ஏன் அஞ்ச வேண்டும் என்ற நிலையை நாம் புரிந்து கொண்டோம் என்றால் இறைவனை முழுவதும் சார்ந்து அஞ்சி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடியவராக நாம் இருக்க வேண்டும். உலகத்தில் பொதுவாக தீங்கு தரக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் மனிதன் அஞ்சுவான். கொரோனாவுடைய நேரத்தை நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, யாருக்கு கொரோனா ஏற்பட்டதோ அவர் பக்கத்துல போனால் அவருக்கும் கொரோனா தொற்றிவிடும், இதனால் நாம் மரணம் அடைகிறோம் என்ற பயம் இருந்ததனுடைய விளைவு அரசு முன்னெடுக்கக்கூடிய எல்லா சட்ட நடவடிக்கைகளுக்கும் தற்காப்பு நடவடிக்கைகளுக்கும் நாம் கட்டுப்பட்டு அந்த அடிப்படையை நாம் புரிந்து வாழ்ந்தோம். மாஸ்க் போடுறது, கொரோனா பேஷண்ட் பக்கத்துல போகாம இருக்கிறது, வெளியில போகக்கூடாது அப்படின்னு சொன்னா அதுக்கு கட்டுப்படுறது, இப்படி எந்த ஒரு நிலையில் அரசு தற்காப்பு நடவடிக்கையை சொல்லியதோ அதை நாம் ஏன் செய்தோம்? ஏனென்றால் மீடியால வந்து எங்க பார்த்தாலும் செய்தி வருது, கொரோனாவால் இவ்வளவு பேர் மரணம், இவ்வளவு பேர் இறந்து விட்டார்கள், ஹாஸ்பிட்டல்ல இவ்வளவு பேர் அட்மிட் பண்ணிருக்காங்க, இவ்வளவு பேர் சீரியஸா இருக்கிறாங்க அப்படின்ட்டு செய்திகள் நம்முடைய காதுக்கு வந்தது. நாமும் மரணம் அடைந்து விடுவோமோ என்ற பயம், உயிர் மேல் இருக்கக்கூடிய பயம். அதனால் நாம் என்ன செய்தோம்? கொரோனாவிலிருந்து தற்காப்பு கொள்வதற்கு நாம் முயற்சி செய்தோம். பாம்பை கண்டால் படை நடுங்கும் என்று ஒரு பழமொழி உண்டு. பாம்பு என்பது ஒரு சிறிய உருவம் படைத்த ஒரு உயிரினம். அந்த உயிரினத்திற்கு நாம் ஏன் பயந்து வாழ்ந்தோம்? படையே பயப்படுகின்றது என்றால் அந்த பாம்பு கக்கக்கூடிய அதனுடைய அந்த விஷம், அதனுடைய எச்சில் மனிதனுடைய ரத்தத்தில் கலந்தது என்றால் அவன் உயிரிழக்கக்கூடிய அபாயம் ஏற்படுகின்ற உலக உண்மைகளை புரிந்ததனுடைய விளைவு. பாம்பு கடித்து உயிரிழந்தவர்களுடைய நிலை நம் கண் முன்னால் செய்திகளிலேயோ நம்முடைய பகுதிகளிலேயோ இந்த விஷயத்தை நாம் தெரிஞ்சதுனால, செய்தியை கேள்விப்பட்டதுனால நாம் பாம்பை கண்டு பயப்படக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். அப்ப உலகத்தில் ஒரு விஷயம், அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு, அதனால் உயிர் இழப்பமோ என்ற ஒரு நிலை ஏற்படக்கூடிய நேரத்தில் அதிலிருந்து மனிதன் வெகு தொலைவிற்கு செல்லக்கூடிய நிலையை நாம் பார்க்கிறோம். இது எதனால் ஏற்படுது? கண்ணுக்கு முன்னால் நமக்கு தெரிகின்றது, இது நம்மை தீண்டினால் நாம் இறந்து விடுவோம், உயிர் இழந்து விடுவோம். கொரோனா நம்மை தீண்டியது என்றால் உயிர் இழந்து விடுவோம். அதனுடைய பாதிப்பு தெரியுது. அதிலிருந்து விலகுவதற்குரிய தற்காப்பதற்கு எல்லா நடவடிக்கைகளையும் மேற்கொள்கின்றோம். இப்ப அல்லாஹ்வுக்கு அதே மாதிரிதான் பயப்பட நம்ம சொல்றோம், அப்படித்தானே? அஞ்ச வேண்டியது என்பது இது போன்ற ஒரு விஷயத்திற்கு அல்லாஹ் அஞ்சதான். பாம்பை கண்டு படை நடுங்குவது போன்று, நோய்கள் நோயிலிருந்து மனிதன் தற்காப்புவது போல இறைவனுக்கு பயப்படுவது. இந்த விஷயத்திற்கு பயப்படக்கூடிய அஞ்சக்கூடிய மனிதன் ஏன் இறைவனுக்கு அஞ்சுவதிலிருந்து பின்வாங்குகின்றான்? இறைவனுக்கு அஞ்சுவது என்றால் என்ன? அல்லாஹ் வந்து கோரதாண்டம் படைத்த ஒரு உருவம் படைத்தவனா, அல்லது இறைவனுக்கு அஞ்சக்கூடிய வகைகளில் வடிவம் படைத்தவனா? ஏன் அல்லாஹ்வுக்கு அஞ்ச வேண்டும்? இறைவனுக்கு அஞ்ச வேண்டும் என்பது என்னவென்றால் இறைவனுடைய பண்புகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் என்பவர் யார்? இறைவன் நம்மை எதற்காக படைத்திருக்கின்றான்? இறைவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய அடிப்படை கடமைகள் என்ன? இந்த விஷயத்தை நாம் செய்யவில்லை என்றால் இறைவன் நம்மை என்ன செய்வான்? இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு வைங்க, இறைவனுக்கு நாம் அஞ்சுவோம். அல்லாஹ்வை பயப்படுவதா அப்படித்தானே? அல்லாஹ்வை பார்த்து அஞ்சுவது என்பது இதனுடைய பெயர் அல்ல.
இறைவனை பயப்படுவது என்பது அதனுடைய உள்ளர்த்தம் என்னவென்றால், இறைவன் இட்ட கட்டளை அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை முறை அமைத்துக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளவில்லை என்றால் அல்லாஹ் நம்மை மரணத்திற்கு பின்னால் வரக்கூடிய ஒரு வாழ்க்கையில் தண்டனை கொடுத்து நம்மை தண்டிப்பான். அந்த தண்டனை என்பது மிக கொடூரமானது, நிரந்தரமான ஒரு தண்டனை. உலகத்தில் மூட்டக்கூடிய நெருப்பை விட மோசமான அளவில் மிகப்பெரிய பாதிப்பை தரக்கூடிய தண்டனை என்று நாம் புரிந்து இறைவனை அஞ்சும் போதுதான் அவன் இறைவன் சொல்லக்கூடிய அடிப்படைக்கு ஒத்து நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ளும். இதுக்கு நமக்கு என்ன தேவை இருக்கு? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடிப்படையிலேயே இறைவனுடைய பண்பை நபிமார்களும் நல்லவர்களும் புரிந்து தன்னுடைய வாழ்க்கை முறை அமைத்திருக்கின்றார்கள். திருமறை குர்ஆனில் ஒரு இடத்தில் அல்லாஹ் சொல்லும் போது, இன்னக்கும் கானும் சாரியூன பில் ஹைராத் வ யதுஊனனா ரகபம் வ ரஹபம் வ கான அல்லாஹு ஹாஷிஊன் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறார். நல்லவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்தில் அவர்கள் அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது என்றால், இறைவனுடைய பாதையில் நன்மையை நோக்கி விரைந்து செல்லக்கூடியவர்களாக, நன்மை புரியக்கூடியவர்களாக இருந்தார்கள். தன்னுடைய இறைவனிடத்தில் அச்சத்தோடும் பயத்தோடும் பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே தெளிவுபடுத்துகின்றான். நல்லவர்களுடைய பண்பு தன்னுடைய வாழ்நாளை, தன்னுடைய எஞ்சிய காலத்தை கழிப்பதிலே, இறைவனுக்கு இறைவனிடத்திலே நன்மை பெறுவதிலே அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது என்று இந்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. உலகத்தில் வாழக்கூடிய காலத்தில் சொற்பமான நேரத்தில் இந்த உலகத்தில் வாழ்வோம். வாழ்ந்து இந்த உலகத்திலிருந்து நாம் விடைபெறுவோம். விடைபெறக்கூடிய நேரத்தில் நம்முடைய நிலை என்ன? இதுதான் நாம் சிந்திக்க வேண்டிய தருணம். இந்த நிலையை நாம் புரிந்து கொண்டோம் என்றால் இறைவனுக்கு அஞ்சுவோம். தன்னந்தனியாக இறைவனை சந்திக்கக்கூடிய நேரத்தில் அந்த இறைவனுக்கு முன்னால் கேட்கக்கூடிய அந்த கேள்விக்கு நாம் எப்படி பதில் சொல்ல வேண்டும்? இதற்கு அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அழகான முறையில சில விஷயங்களை சொல்றாங்க. இதுக்கு அடிப்படை தேவை என்ன தெரியுமா? மார்க்கத்தை பற்றிய புரிதல் வேண்டும், இறைவனுடைய தீனை பற்றிய அறிவு வேண்டும். ஒரு இடத்தில் அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லும்போது, அதாவது இறைவனை பற்றி சொல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வை நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வணங்கக்கூடியதை நீங்கள் எப்படி நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், அல்லாஹ்வை நீங்கள் பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தீர்கள் என்றால், வாதம் அன்னவு லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்பதை நீங்கள் அறிந்து பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். ஏதோ உலகத்துல அல்லாஹ் வந்து வணக்கத்திற்குரியவன் அப்படின்னு நாம நினைச்சிட்டு எல்லாருமே நம்முடைய ஊர்ல சொல்றாங்க, நோம்பிக்கிறாங்க, முஸ்லிம் சமூகத்தில் இருக்கிறாங்க, இந்த மாதிரி உள்ள நிலையில அல்லாஹ் நீங்க ஏற்றுக்கொள்ளாதீங்க. இறைவன் விரும்பக்கூடிய கடவுள் என்ன தெரியுமா? நாம நம்முடைய தகப்பன் மூலமா, பெற்றோர்கள் மூலமா இந்த உலகத்துக்கு வந்து அவங்க முஸ்லீமா இருந்தாங்க, நம்முடைய சமூகத்தில் முஸ்லீமாக வாழ்ந்தார்கள். இந்த அடிப்படையில் ஒருவர் முஸ்லிம்களாக வாழ்வதை இறைவன் விரும்பவில்லை. அல்லாஹ் விரும்பக்கூடிய விருப்பம் என்ன தெரியுமா? பாதம் பண்ண லாயிலாக இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியானவன் யார் என்பதை நீங்கள் அறிந்து ஏற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் ஒருவனை நாம் அறிந்துதான் இறைவன் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் சொல்கின்றது.
இறைவனை அறிந்து கொள்வது என்றால் என்ன? அல்லாஹ்வுடைய பண்புகளை அறிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். இஸ்லாத்தை படிக்கின்றதே என்னுடைய பொருள். திருமறை குர்ஆனை வாசியுங்கள், நபிகள் நாயகத்துடைய போதனை நீங்கள் படியுங்கள். இப்படி படித்தீர்கள் என்றால் இறைவனை பற்றி நாம் அஞ்சுவோம். திருமறை குர்ஆன் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு இடத்துல சொல்லும்போது, ஒமன் சலக தரீக்கன் யல்தமிசு பிஹி இல்மன், எவர் ஒருவர் கல்வியை தேடி ஒரு பாதையில் செல்கின்றார் என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, சக்கரல்லாஹு லஹு பிஹி தரீக்கன் இலல் ஜன்னாத், அவருக்கு இறைவன் சொர்க்கத்துடைய பாதை இலகுவாக்குகின்றான். நாம செல்லக்கூடிய பாதை கல்வியை தேடி இருக்க வேண்டும். இறைவன் விரும்பக்கூடிய கல்வியை நோக்கி நாம் முயற்சி செய்தோம் என்றால் சொர்க்கத்துடைய பாதை உங்களுக்கு இலகுவாக கிடைக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. இதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? கல்வி என்பது இறைவனை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய கல்வி. மரணத்திற்கு பின்னால் உலகத்தில் வாழ்றோம், வாழ்ந்ததற்கு பின்னால் நம்முடைய நிலை என்ன சிந்திக்கணும். நாம வாழ்ந்ததற்கு பின்னால் நாம் எங்கு செல்வோம் சிந்திக்க வேண்டும். இதை எப்படி நாம் சிந்திக்க முடியும் என்றால் திருமறை குர்ஆனை படிக்க வேண்டும், நபிகள் நாயகத்துடைய போதனையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி தெரிந்து கொள்ளக்கூடிய நேரத்தில் நம்முடைய நிலை எப்படி இருக்கும் தெரியுமா? இஸ்லாத்தினுடைய அடிப்படையை ஒத்து நம்முடைய வாழ்க்கை அமையும். இன்னைக்கு நம்முடைய சமூகத்துல தொழுகிறோம் இல்லையா? தொழுகை முறையில வந்து அல்லாஹ்வுடைய தூதர் பின்பற்றக்கூடிய நிலை இருக்கிறதா? இறையச்சம் எதுல வருது தெரியுமா? இறைவனை வணங்குவதில் வர வேண்டும். அல்லாஹ்வை தொழுவது தெரியுமா? அல்லாஹ்வை அறிந்து பின்பற்றுகின்றது என்றால் இறைவன் விரும்பக்கூடிய அடிப்படையில் நம்முடைய வழக்கு வழிபாட்டை அமைத்துக் கொள்ள வேண்டும். தொழுகை முறையில் நம்மிடத்தில் இறைவனும் இறை தூதரும் காட்டி அடிப்படையில் இருக்கிறதா? முதல்ல அங்கிருந்து நாம இறைவன் அஞ்சமா நாம பார்க்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தொழுகை முறை எப்படி என்பதை ஹதீஸ்களை நாம தேடி பார்க்கக்கூடிய நேரத்தில் அந்த முறையை அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே படித்த பாடம் படித்த நபி தோழர்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். இந்த நேரத்துல வந்து நாம் அதை அறிந்து பின்பற்ற வேண்டும். ஒரு கட்டத்துல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய நேரத்துல அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி முஸ்லிம்ல இடம்பெற்றிருக்கு. மன் அமல் அமிலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, நம்முடைய அனுமதி இல்லாமல், நம்முடைய ஏவல் இல்லாமல், கட்டளை இல்லாமல் எவர் ஒருவர் நன்மை என்ற பெயரால், இபாதத் என்ற பெயரால் செய்கின்றாரோ அவருடைய செயல் மறுமை நாளில் இறைவனால் புறக்கணிக்கப்படும், ரத்து செய்யப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. இன்னைக்கு தொழுகை தொழுகை விஷயத்துல நாம வந்து இறைவனைத்தான் தொழுகின்றோம் என்று நினைக்கின்றோம். இந்த தொழுகை முறை என்பது நம்முடைய வேறு வேறு வணக்க வழிபாட்டு முறை என்பது இறை தூதர் காட்டிய அடிப்படையில் இல்லை என்றால் இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க இல்லையா, கல்வியை தேடி ஒருவர் ஒரு பாதையில் சென்றால் சொர்க்கத்துடைய பாதை இலவாக்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க இல்லையா. ஒரு பாதையில் செல்வது என்றால், கல்வியை நோக்கி செல்வது என்றால் மார்க்கத்துடைய தெளிவை நாம் அந்த கல்வியில் பெற முடியும். எப்போது மார்க்கத்தினுடைய தெளிவை அந்த கல்வியை நாம் பெறுகின்றோமோ உலகத்தில் நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒன்றும் நம்முடைய முன்னால் அசைக்கப்பட முடியாது. திருமண முறை அசைச்சு பாருங்க, நம்முடைய சமூகத்தில் எல்லாரும் சேர்ந்து ஒரு நடைமுறை செய்தாலும் இந்த நிலை நம்முடைய வாழ்க்கையில் குடிகொண்டது என்றால் இறைவன் விரும்பக்கூடிய அடிப்படையிலே நம்முடைய செயல்பாடு அமைந்துவிடும். இந்த விஷயத்துல நாம் இறைவனை அஞ்ச வேண்டும். ஒரு தடவை நபித்தோழர்கள்ட்ட வந்து இந்த சிந்தனை எப்படி மேலோங்கிச்சு அப்படின்னா, ஒரு தடவை நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு இந்த மார்க்க சிந்தனையை எப்படி ஊட்டினால் அவர்கள் இறைவனை அஞ்சுவார்கள் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. முழு என்ற ஒரு குலம் மஸ்ஜித் நபவியில அல்லாஹ்வுடைய தூதர் ஆட்சியாளராக இருக்கக்கூடிய அந்த பிரதேசத்தில் வசித்தவர்கள் தான் நரம்பு தோறுமாக எலும்பு தோறுமாக வர்றாங்க. இந்த நிலையை பார்த்த உடனே அல்லாஹ்வுடைய தூதருக்கு மனம் வெதும்புகின்றது, கவலை கொள்கின்றார்கள். ஒரு நூறுடைய நேரம் சஹாபாக்களுக்கு பிலாலுக்கு அவர்கள் அறிவுரை சொல்லி வாங்க சொல்லப்பட்டு தொழுகை முடித்ததற்கு பின்னால் அல்லாஹ்வுடைய தூதர் மிம்பரில் ஏறுகின்றார்கள். ஏறிவிட்டு அங்கே சொன்ன தகவல் என்ன தெரியுமா? இத்தகுல்லா, அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சி பயப்பட மாட்டீர்களா? வல் தன்னுல் நஃப்சுமா கத்தமத் லிகதின், அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சி பயந்து கொள்ளுங்கள், நாளை மரணத்திற்கு பின்னால் வரக்கூடிய அந்த வாழ்க்கைக்கு நீங்கள் எதை முற்படுத்தியிருக்கின்றீர்கள்? வத்தகுல்லா. திரும்பவும் இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றார், திரும்பவும் அல்லாஹ் பயந்துடுங்க, அல்லாஹ் உங்களை வந்து கண்காணிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்ற இந்த வசனத்தை ஓதி காட்டின உடனே நபித்தோழனுடைய நிலை எப்படி இருந்துச்சு தெரியுமா? தன்னுடைய அப்படியே பறந்து விழுந்து தன்னுடைய வீடுகளுக்கு செல்கிறார்கள். தன்னிடத்தில் இருக்கக்கூடிய செல்வங்கள், பொருட்கள், உணவுப் பொருட்கள் இவை அனைத்தையும் எடுத்துவிட்டு மஸ்ஜித் நபவிக்கு வருகின்றார்கள். எந்த அளவு என்றால் ஒரு நபித்தோழர் தன்னுடைய இரு கரங்களிலே அவர்கள் தூக்க முடியாமல் இரு மூட்டைகளை இழுத்துக் கொண்டு வருகின்றார். அந்த அளவுல இந்த நிலையை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் சந்தோஷப்படுகின்றார்கள். இந்த நிலை ஏற்படுவதற்கு காரணம் என்ன? நம்ம இடத்திலிருந்து இதை சிந்திக்க கூடாது. நபித்தோழருடைய நிலை எப்படி இருந்துச்சு தெரியுமா? சாப்பிடுவதற்கு வழி இல்லாத ஒரு நிலை. அவர்கள் மிக வசதி படைத்தவர்கள் கிடையாது. இந்த சம்பவம் நடக்கக்கூடிய நேரம் என்பது அல்லாஹ்வுடைய தூதர் மதீனாவிலே இருந்த ஆரம்ப நேரம். இருந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யம் பிற்காலத்தில் வந்து பெரிய அளவுல சாம்ராஜ்யம் விரிந்து மிகப்பெரிய அளவு வந்து அந்த செல்வங்கள் கொளித்தது. இந்த நிலை அவர்களுடைய ஏற்பட காரணம் என்ன? தன்னுடைய வசதியை அவர்கள் முன்னில் நிறுத்தவில்லை. அவர்கள் நிறைந்தது எல்லாம், அவர்களுக்கு கிடைத்த உபதேசம் எல்லாம் நாளை மரணத்திற்கு பின்னால் வரக்கூடிய வாழ்க்கைக்கு எதையும் உட்படுத்திருக்கின்றீர்கள். என்னைக்கு நீ சேர்த்து வைத்த செல்வம் கிடையாது. நீ சேர்த்து வைத்த இந்த செல்வம் என்பது நாளை மரணத்திற்கு பின்னால் உனக்கு உதவாது. மாறாக இப்போது உன்னிடத்தில் இருக்கக்கூடிய இந்த நிலையை மரணத்திற்கு பின்னால் வரக்கூடிய வாழ்க்கைக்கு பயன்படுத்துவதுதான் உனக்கு மரணத்திற்கு பின்னால் உதவும் என்ற அந்த போதனையை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு சொன்னார்கள். அதனுடைய விளைவுதான் தன்னுடைய நிலையை நபித்தோழர்கள் வறுமையில் இருந்தாலும் பிறருக்கு உதவக்கூடிய அளவை மாற்றுச்சு. இதுதான் இறையச்சம்.
இந்த நிலைதான் நம்மிடத்தில் ஏற்பட வேண்டும். கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த அடிப்படை நம்முடைய வாழ்க்கை முறையில் மேலோங்க வேண்டும் என்றால் நாம் ஒவ்வொருவரும் மார்க்கத்தை படிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இஸ்லாத்தை தெரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எப்படி நம்முடைய உலக வாழ்க்கை நடைமுறையில் எது சரி எது தவறு என்று தீர்மானிக்கின்றோமோ, ஒரு கடைக்கு போய் உணவு வாங்குறதுன்னா ஏமாற மாட்டோம். நம்முடைய தேவைக்கு ஏதாவது பொருள் வாங்குறதா இருந்துச்சுன்னா ஏமாற மாட்டோம். ஏனென்றால் உலக நடைமுறையில் எது சிறந்தது என்பதை நாம் நன்றாகவே புரிந்து வைத்திருக்கின்றோம். ஆனால் இந்த உலக நடைமுறை என்பது ஒரு நாள் அழிந்து விடும், அல்லது ஒரு நாள் நாம் மரணித்து விடுவோம். அந்த மரணத்திற்கு பின்னால் வரக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் நமக்கு மிகப்பெரிய நன்மையை பெற்று தரக்கூடிய வாழ்க்கையாக இருக்கும். அந்த வாழ்க்கையில் நாம் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் நாம் இறையச்சம் உடையவர்களாக நாம் திகழ வேண்டும். எப்படி அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் பாடம் படித்த அந்த நபித்தோழர்கள் ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் இறைவனை அஞ்சி தன்னுடைய வாழ்க்கை முறை அமைத்தார்களோ, அதே போன்று நம்முடைய வாழ்க்கை முறை அமைய வேண்டும் என்றால் நாம் அதற்கு அந்த கல்வியை பெற வேண்டும். அந்த கல்வியை பெறுவதற்கு திருமறை குர்ஆனை நாம் வாசிக்க வேண்டும். அந்த கல்வியை பெறுவதற்கு நபிகள் நாயகத்துடைய போதனை நீங்கள் படிக்க வேண்டும். அந்த கல்வியை பெறுவதற்கு இதே போன்ற நிகழ்ச்சிகள் எங்கெல்லாம் நடக்கின்றதோ அந்த நிகழ்ச்சிகளில் உங்களை நீங்கள் பங்களிப்பு செய்ய வேண்டும். அதனுடைய ஒரு அடிப்படையை புரிந்துதான் இந்த சமூகத்தில் இந்த ஏகத்துவம் தலை தோங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் சுமார் சில சில ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த ஏகத்துவ பிரச்சாரம் இந்த தமிழகத்திலே வேரூன்ற தொடங்கியது. அந்த வேரூன்ற தொடங்கியதுடைய விளைவுதான் இன்னைக்கு நாம தௌஹீத்வாதியாக இங்கே காட்சியளிக்கின்றோம். இந்த தௌஹீத் என்பது மரணம் வரை நமக்கு தொடர வேண்டும் என்றால் நாம் இந்த பணிகளிலே நிலைத்திருக்கக்கூடிய நேரத்தில் தான், மார்க்கத்தை கற்றுக்கொண்டே இருக்கக்கூடிய நேரத்தில் தான் நாம் இந்த மார்க்கத்திலே நிலைத்திருக்க முடியும். அந்த அடிப்படையை கருத்தில் கொண்டுதான் இந்த பிரச்சாரங்களை நம்முடைய ஜமாத் வடிவமைத்து இந்த சமூகத்திற்கு வழங்குகின்றது. அதனுடைய ஒரு அங்கமாகத்தான் ஏகத்துவ தந்தை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் அழகிய முன்மாதிரி இந்த செயல் திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பட்டி தொட்டி எல்லாம் இந்த பிரச்சாரத்தை நம்முடைய ஜமாத் எல்லா பகுதிகளிலையும் நாம கொண்டு சென்றிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய அருளால் நம்முடைய முதலியார்பட்டி கிளை சார்பாக இப்போது நாம் இங்கே தொடங்கிய இந்த பிரச்சாரம் என்பது வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள், சகோதரர்கள், நாம் ஏற்றிருக்கக்கூடிய இந்த ஏற்றிருக்கக்கூடிய இந்த ஒளி, நாம் ஏற்றிருக்கக்கூடிய இந்த மார்க்கம் நம்மளவில் சிதைந்து சமாதியாகாமல் நம்முடைய பகுதிகளில் ஏழைய மக்களுக்கும் கொண்டு சேர்க்கக்கூடிய வழிகளிலே வகைகளிலே நம்முடைய திட்டமிடல்கள் இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய மாநில தலைமை வடிவமைக்கக்கூடிய அந்த தாவாவை மாவட்ட நிர்வாகம் கிளை நிர்வாகத்துக்கு கொடுக்கக்கூடிய நேரத்தில் உங்களுடைய பங்களிப்பு என்பது நிச்சயமாக இருக்க வேண்டும். இந்த பங்களிப்பு என்பது நாம் நம்முடைய மறுமை வாழ்க்கைக்காக செய்யக்கூடிய பணி என்பதை நாம் முதலில் உள்வாங்க வேண்டும். அப்படிப்பட்ட பணிகளை நாம் மரணமுறை செய்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் அருள் பாலிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.